வரை எங்கள் இதழ்களை திறந்தருளும் நாங்களும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே மூவேளை மன்றாட்டு விண்ணக அரசியே மனம் கழிகூறும் அல்லேலூயா ஏனெனில் இறைவனை கருத்தாங்கும் பேறு பெற்றீர் அல்லேலூயா அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தாம் சொன்னபடியே அவர் உயிர் தெழுந்தார் அல்லிலூயா எங்களுக்காக இறைவனை மன்றாடும் அல்லிலூயா அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் கன்னிமறியே அகமகிழ்ந்து பூரி படைவீர் அல்லேலூயா ஏனெனில் ஆண்டவர் உண்மையாகவே உயிர் தெழுந்தார் அல்லேலூயா அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மந்தாடுவோமாக இறைவா உம்முடைய திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர் தெழுதலால் உலகம் மகிழ திருவுளம் கொண்டீரே அவருடைய அன்னையாகிய கன்னிமரியாவின் பரிந்துரையால் நாங்கள் நிலை வாழ்வின் பெருமகிழ்வில் பங்கு பெற அருள் புரியும் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றி பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அத்தனாசியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவுகூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் அனைத்துலக மக்களும் ஆண்டவரை புகழ்வர் என்று நமக்கு அழைப்பு கொடுக்கக்கூடிய திருப்பாடல் அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழாவது திருப்பாடலை நாமும் இந்த காலை நேரத்தில் இணைந்து ஜபித்து ஆண்டவரை புகழ்வோம் இறைவா எம்மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக உம் திருமுக ஒளியை மீது வீசுவீராக அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும் பிற இனத்தார் அனைவரும் நீர்தரும் மீட்பை உணர்ந்து கொள்வர் கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக வேற்று நாட்டினர் அக்கழித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக ஏனெனில் நீர் மக்கள் இனங்களை நேர்மையுடன் ஆழ்கின்றீர் உலகின் நாடுகளை வழிநடத்துகின்றீர் கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக நானிலும் தன் பலனை ஈந்தது கடவுள் நம் கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார் கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக உலகின் எல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவராக கடவுளே மக்கள் இனங்கள் உம்மை புகழ்வனவாக மக்கள் எல்லாரும் உம்மை போற்றுவார்களாக தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் என்றும் மே ஆண்டவர் உண்மையாகவே உயிருடன் எழுப்பப்பட்டார் திருப்பாடல் நூத்தி ஒன்று நீதியுள்ள ஆட்சியாளரின் அறிக்கை என்று சொல்லப்படுகிறது யோகா நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம் நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய கட்டளைகள் அனைத்தும் அவருடைய பேரன்பின் வெளிப்பாடுகள் நாம் நல்வழியில் நடக்க நமக்கு கற்றுக் கொடுப்பவை இந்த நம்பிக்கையோடு நல்ல உணர்வோடு திருப்பாடல் நூற்றி ஒன்றை வாசிக்க கேட்போம் பேரன்பையும் நீதியையும் குறித்து பாடுவேன் ஆண்டவரை உமக்கே புகழ் சாற்றிடுவேன் மாசற்ற வழியில் நடப்பதில் நான் கருத்தாயிருக்கின்றேன் எப்பொழுது நீர் என்னிடம் வருவீர் தூய உள்ளத்தோடு என் இல்லத்தில் நான் வாழ்ந்திடுவேன் இழிவான எதையும் என் கண்முன் வைக்க மாட்டேன் நெறி தவறியவரின் செயலை நான் வெறுக்கின்றேன் அன்னவர் என்னுடன் சேரார் வஞ்சக நெஞ்சம் எனக்கு வெகு தொலையில் இருக்கும் தீதான எதையும் நான் ஏற்க மாட்டேன் தமக்கு அடுத்திருப்போரை மறைவாக பழிப்பவர்களை நான் ஒழிப்பேன் கண்களில் இருமாப்பும் உள்ளத்தில் செருக்கும் உள்ளோரின் செயலை நான் பொறுத்துக்கொள்ளேன் நம்பிக்கைக்குரியோரை நாட்டில் கண்டுபிடித்து என்னோடு வாழச் செய்வேன் நேரிய வழியில் நடப்போரை எனக்கு பணிவிடை புரியச் செய்வேன் வஞ்சனை செய்வோருக்கு என் மாளிகையில் இடமில்லை பொய் உரைப்போர் என் கண்முன் நிலைப்பதில்லை நாட்டில் இருக்கும் பொல்லார் அனைவரையும் நாள்தோறும் அளிப்பேன் தீங்கிழைப்போரை ஆண்டவரின் நகரின்று நான் ஒழிப்பேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல என்றும் என்றும் இருப்பதாக காலை ஜபம் அன்பு தந்தையே இறைவா இந்த புதிய நாளின் காலை வேளையில் உம்மை நான் போற்றி புகழ்கிறேன் உம் திருப்பெயரை வாழ்த்தி வணங்குகிறேன் கடந்த இரவில் நீர் என்னை பறிவுடன் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் இந்த புதிய நாளில் எனது சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்விற்காகவும் உமது மாட்சிக்காகவும் நான் பயன்படுத்த எனக்கு அருள் புரியும் நான் இறையன்பிற்கும் பிறர் அன்பிற்கும் விரோதமான எச்செயலையும் இந்த நாளில் செய்யாதிருக்க வரமருளும் அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து உமது அன்பிலும் அருளிலும் நான் வளரச் செய்வீராக உமது இறை ஆட்சி இம்மண்ணில் வளர்ந்திட நான் உமது அன்பின் சாட்சியாய் வாழ்ந்திட வரமருளும் அன்னை மரியே அன்பு தாயே விண்ணக தூதர்களே புனிதர்களே உங்களைப் போல நானும் இறைவனின் திருவுழத்திற்கேற்ப வாழ்ந்து ஒரு நாள் நிலையான பேரின்பத்தை அடைய இறைவனின் அருட்கொடைகளை எனக்கு நீங்கள் முழுமையாக பெற்றுத்தரும்படி உங்களை வேண்டுகிறேன் ஆமேன் அருள்வாக்கு வாக்கு திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் பதிமூன்றாம் அதிகாரம் இறைவார்த்தைகள் முப்பது முதல் முப்பத்தி மூன்று வரை இறந்த அவரை கடவுள் உயிரோடு எழுப்பினார் அவர் கலிரேயாவில் இருந்து தம்முடன் எரிசலை வந்தவர்களுக்கு பல நாள்கள் தோன்றினார் அவர்கள் இப்போது அவர்தம் சாட்சிகளாக மக்கள் முன் விளங்குகின்றார்கள் இயேசுவை கடவுள் உயிர்த்தழச் செய்ததன் வழியாக மூதாதையருக்கு அளித்த வாக்குறுதியை அவர்கள் பிள்ளைகள் நமக்கென நிறைவேற்றினார் இதுவே நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கும் நற்செய்தி இது பற்றி இரண்டாம் திருப்பாடலில் நீரே என் மகன் இன்று நான் உம்மை ஈண்டெடுத்தேன் என்று எழுதப்பட்டுள்ளது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி சிறு ஆண்டவர் இறந்தோரின் நின்று உயிருடன் எழுப்பப்பட்டார் அல்லேலூயா அல்லேலூயா ஆண்டவர் இறந்தோரின் இன்று உயிருடன் எழுப்பப்பட்டார் அல்லேலூயா அல்லேலூயா நமக்காக அவர் சிலுவையில் இறந்தார் ஆண்டவர் இறந்தோரு நின்று உயிருடன் எழுப்பப்பட்டார் அல்லேலூயா அல்லேலூயா தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக ஆண்டவர் இறந்தோரில் நின்று உயிருடன் எழுப்பப்பட்டார் அல்லேலூயா அல்லேலூயா சக்கரியாவின் பாடல் அகரமும் நகரமும் நானே தொடக்கமும் முடிவும் நானே தாவீரின் குலக் குழுந்தும் வழி தோன்றலும் நானே ஒளிமிகுந்த விடிவெள்ளியும் நானே அல்லேலூயா சக்கரியாவின் பாடல் இஸ்ரேலின் கடவுளாகி ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவி தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார் நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை நம்மை அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய பிரகாமுக்கு அவர் இத்த ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார் இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் குழந்தாய் உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய் ஏனெனில் பாவம் மன்னிப்பால் வரும் அவர் அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய் இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும் நம் கடவுளின் பறிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் இன்றும் இருப்பதாக அகரமும் நகரமும் நானே தொடக்கமும் முடிவும் நானே தாவீரின் குலக்குழுந்தும் வழி தோன்றலும் நானே மிகுந்த விடிவெள்ளியும் நானேட்டுகள் உலகின் பாவங்களை போக்கும்படி மாசு மறுவற்ற ஆட்டுக்குட்டியாக வந்தார் அவருடைய தந்தையாகிய கடவுளிடம் நாம் வேண்டுவோம் வாழ்வின் கடவுளே எங்களை மீட்டருளும் தந்தையே சிலுவையில் இறந்து வாழ்வுக்கு உயிர் தெழுந்தவும் மகனை நினைவு எங்களுக்காக இப்பொழுது பரிந்து பேசும் அவருக்கு செவி சாய்த்தரலும் வாழ்வின் கடவுளை எங்களை மீட்டருளும் சீரழிக்கும் எண்ணம் காழ்ப்புணர்ச்சி இவற்றை நாங்கள் எங்களிடமிருந்து அகற்றுவோமாக தூய்மையிலும் உண்மையிலும் கிறிஸ்துவின் பாஸ்காவை கொண்டாடுவோமாக வாழ்வின் கடவுளை எங்களை மீட்டருளும் பொறாமையையும் பிரிவு மனப்பான்மையையும் இன்று நாங்கள் வெல்வோமாக எங்கள் சகோதர சகோதரிகளின் எல்லா தேவைகளிலும் நாங்கள் அக்கறை காட்ட எங்களுக்கு உதவியறலும் வாழ்வின் கடவுளே எங்களை மீட்டருளும் நற்செய்தியின் மதிப்பீடுகளை எங்கள் இதயத்தின் ஆழத்தில் பதித்தரலும் உம் கட்டளைகளை நாங்கள் இப்பொழுதும் எப்பொழுதும் கடைப்பிடிக்க அவை எம்மை தூண்டுவனவாக வாழ்வின் கடவுளே எங்களை மீட்டருளும் நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகளையும் நம்முடைய இதய இயக்கங்களையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இப்பொழுது நம்பிக்கையோடு அமைதியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம் இறைவேண்டல்களுக்கெல்லாம் மேலான இறைவேண்டலை இயேசு தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் இறைவேண்டல் செய்ய ஜெபிக்க தந்தையிடம் மன்றாட அந்த வார்த்தைகளை சொல்லி நாமும் இப்பொழுது நம்பிக்கையோடு மன்றாடுவோம் நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீப எல்லாம் வல்ல கடவுளை தெழுந்த எங்கள் இயேசுவின் வல்லமையை பறைசாற்ற உமது திரு அவைக்கு அருளை வழங்கியும் அவருடைய அருளின் முதற்கணிகளை பெற்ற எங்களை அவருடைய கொடைகளின் நிறைவான திருவழிபாட்டை காண்பதற்கு தயார்படுத்தி இருளும் உம்மொரு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்னென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமே இறைவனின் ஆசியை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மான்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில் அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே நீர் எப்போதும் எங்களது மீட்பின் மற்றும் நம்பிக்கையின் பாதையில் ஒளியாக திகழ்கின்றீர் சிலுவையில் இயேசுவின் வேதனையில் பங்கெடுத்து உமது நம்பிக்கையை உறுதியாக காத்திருளிய நோயாளிகளின் ஆரோக்கிய அன்னையே நாங்கள் எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் உலக மக்களின் மீட்பின் தாயே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து வழங்குவீர் என்பதில் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆகவே கலிலேயாவின் கானாவில் நிகழ்ந்தது போல இந்த சோதனை காலத்திலும் நீரும் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக அமைதியையும் நல் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நீர் எங்களுக்கு பெற்றுத் தருவதாய் நாங்கள் நம்புகிறோம் எங்கள் துன்பங்களை இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டு எங்களை உம் திருமகனின் பாதையில் நீர் தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம் சிலுவையின் வழியாக உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சிக்கு எங்களை இட்டு சென்ற எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறபடி தந்தையின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் இறை அன்பின் தாயே எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும் எங்களுக்கு உதவி தூய இறைவனின் தாயே உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் இன்று அடைக்கலம் தேடுகிறோம் மாட்சிக்குரிய ஆசி பெற்ற கண்ணியே சோதனைக்குட்பட்டிருக்கும் இந்த உலகையும் எங்களுடைய வாழ்வின் நிலையையும் நீர் கண்ணோக்கி எங்கள் ஜபங்களையும் வேண்டுகோள்களையும் நீர் ஏற்று அவற்றை எங்களுக்கு நிறைவாக தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்திலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் மனவேதனைகளிலிருந்தும் காத்து அமைதியை உன் திருமகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பீராக அன்னை மரியே ஆரோக்கிய அன்னையே எல்லா மக்களையும் நீரே உம் திருமகனுடைய அருளாலும் ஆசியாலும் நிரப்பி அன்பின் பாதையில் அமைதியின் பாதையில் நலமான வாழ்வின் பாதையில் வழி நடத்தியிருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன்